என்னுடைய நண்பன் ஒருத்தர் இருக்காரு, டாக்டர் மகேந்திரன். அவ்வளவு வேலை செஞ்சார் ஒரு கோயம்புத்தூர்ல. ஆனா அவர் ஒர்க் பண்ண அந்த கான்ஸ்டியூன்சியை வந்து கடைசி நிமிடத்துல நான் தான் பார்ட்டி பிரசிடன்ட் அடிச்சுட்டு போனாரு கமல்ஹாசனுங்கிறது வந்த ஆளு. ஜீரோ டாலரன்ஸை பத்தி அவர் பேசணும், நம்ம அதை போய் பார்த்து கையை தட்டணும்னா எப்படிங்க? சோ இப்படி இருக்கிற ஒரு மனிதன் நமக்கு வந்து எப்படி வாழணும்னு கத்துக் கொடுக்குறாரு. இவர் வந்து பிக் பாஸ்ல வந்து எப்படி ஒரு குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர் கத்துக் கொடுக்குறாரு. ஒவ்வொருத்தரோட குடும்பம் எப்படி இருக்குன்னு அவங்க தானே உள்ள உள்ள பார்க்கணும். அது சங்கரா இருக்கலாம், மணிரத்னமா இருக்கலாம், யாரா இருந்தாலும் இந்த டாப் ப்ரொடியூசர்ஸ், டாப் டைரக்டர்ஸ் பொத்திக்கிட்டு வந்து ஒரு பர்டிகுலர் பேனர் கடியில பண்ணணும்னா ஒரு மனிதனுடைய ஈகோ வந்து அவனுடைய அவனுடைய கழகத்துக்கும் மேல இருக்கக்கூடாது. அதுல அதை வந்து master P H D, double P H D, triple P H D எடுத்திருக்காங்க திமுக.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலின் சேர்மேன் திரு ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அஞ்சு.
திரு அண்ணாமலை அவர்கள் லண்டன் போக போறாரு, அவர் வந்து சர்வதேச பாலிடிக்ஸ் படிக்க போறாருன்னு பாஜகவினர் எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா ஒரு அடுத்த கட்டம் அதுதான் தேவை அப்படின்றது வந்து இங்க இருக்க இளைஞர்கள் எல்லாமே யோசிச்சாங்க. ஆனா தற்போது டெல்லி வந்து போக வேணாம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கான ரீசன் என்ன சார்? இப்போ இங்க மாதிரி காங்கிரஸ் இருக்கட்டும், ஐடிஎம்கே இருக்கட்டும், இந்த மாதிரி சண்டைகள் நடந்துட்டு இருக்கு பாஜக கூட. ஸோ எதனால வந்து டெல்லியில இருந்து போக வேணாம்னு சொல்லி?
ஸோ ஓரளவுக்கு நம்மளால கெஸ் தான் பண்ண முடியும், யூகிச்சு சொல்ல முடியும். ஆனா இப்ப வந்து பாஜகவோட Tamil Nadu position strong, normal, weak அப்படின்னு ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இப்போ நீட்டு தேர்வுல வர மாதிரி கேள்விகளை எழுப்புனா தொண்ணூறு சதவீதம் வந்து சொல்லுவாங்க ஸ்ட்ராங் எல்லாம் இல்லை, வீக் டு நார்மல். முதல் வீக் இருந்து கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் மேலே வந்துட்டு இருக்கு. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுல வந்து ஒரு சிங்கிள் ஒன் ஹார்ஸ் ரேஸ் போல, நல்லதோ கெட்டதோ பாஜக வேற யாரையுமே ப்ரொஜெக்ட், பெரிய லீடர்ஸ் ப்ரொஜெக்ட் பண்ணல. மெயினா திரு அண்ணாமலை அவர்கள் பின்னால் தான் பார்ட்டி வந்து ப்ரொஜெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த காலகட்டத்தில் அந்த டாமினன்ட் பிளேயரை வந்து நம்ம வெளியில எடுத்துட்டு இன்னொருத்தருக்கு இப்போ தேடி அவங்களை கொண்டு வந்தோம்னா கட்டாயமா இப்போ எதிர்கொள்ள வேண்டிய இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தேர்தலில் பிரச்சனை வரும். ஏனென்றால் பல வகையில இருபத்தி ஆறு தேர்தல் வந்து இருபத்தி நாலு தேர்தலோட இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கும் பாஜக. It's going to be a bigger challenge. Why? நான் போன ஐந்து கான்ஸ்டியூன்சிஸ் நான் போனேன்ல, வேலூர் போனேன், சிவகங்கை போனேன், மதுரை போனேன், திருநெல்வேலி போனேன், கோயம்புத்தூர் நிறைய நாள் போனேன். எல்லா இடங்களையும் பலர் சொல்லிட்டு இருந்தாங்க, சார் இது வந்து இருபத்தி நாலு எலெக்ஷன் வந்து பாராளுமன்ற எலெக்ஷன், டெல்லியில யார் வரும்னு தான் நாங்கள் ஓட்டு போடுறோம். இதுவே இருபத்தி ஆறுனா நாங்கள் பாஜக போட மாட்டோம் சார், இருபத்தி ஆறுல நாங்கள் ரெட்டாலைக்கு போடுவோம் அல்லது உதயசூரியனுக்கு போடுவோம் நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. இது வந்து பாராளுமன்ற எலெக்ஷனுங்கிறதுனால பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் குறிப்பிட்ட சொல்லணும்னா மோடிக்கும் ராகுல் காந்திக்கு இருக்கிற ஒரு தகராறை நாங்க பாக்குறோம்னு என்கிட்ட மக்கள் சொன்னாங்க.
ம்.
அப்படி இருந்தோம் உண்மை என்னன்னா ஒரு படுதோல்வி. கொஞ்சம் லெவன் பர்சன்ட் வாங்கியிருக்கோம், much better than three percent, much better than three percent, அதுல மாற்று கருத்தே இல்லை.
ம்.
அப்படி இருந்தும் சீட்டு வகையை பார்த்தோம்னா ஜீரோ பை ஃபார்ட்டி தானே. ஸோ இது வந்து பாராளுமன்றத்துல. இப்ப இந்த பக்கம் வாங்க, சட்டசபையில மக்களோட மனசுலயே இது நம்ம லோக்கலா நமக்கு இங்க யாருக்கு ஆளுமை இருக்கோ நம்ம மாநிலத்துல நம்ம மாவட்டத்துல நமக்கு உதவிடுறதுக்கு இவங்களுக்கு தான் போடணும். ஸோ ஆல்ரெடி ஸ்டார்டிங் பாயிண்டே காங்கிரஸா இருந்தாலும் சரி பாஜகவுக்கும் மத்திய பார்ட்டிஸ்க்கு வந்து கொஞ்சம் weak point. It's going be a very big challenge. இது ஒரு பெரிய சேலஞ்ச். ரெண்டாவது இந்த விஜய் ஃபேக்டர். என்ன இருந்தாலும் நம்ம ஆட்கள் வந்து சினிமான்னா பைத்தியம். விஜய்க்குன்னு ஒரு பெரிய ஒரு மாஸ் ஃபாலோயிங் இருக்கு. அவர் உடனே அவர் அடுத்த நாள் முதல்வர் ஆயிடுவார்னு சொல்லணும்னா கூட அவருக்குன்னு ஒரு தாக்கம் இருந்து ஒரு புல் இருக்கும். அந்த புல் வந்து whether it's outside away from B J P or towards B J P நம்ம பார்க்கணும். வித் அவே ஃப்ரம் பிஜேபி அப்படின்னா திருப்பியும் பிஜேபிக்கு இன்னும் சருகும். எங்க சருகும்? யங்ஸ்டர்ஸ். எந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஒட்டு மொத்தமா பல இடங்கள்ல நான் பார்க்கும்போது அண்ணாமலை பின்னால வந்தாங்களோ அந்த இன்னொரு ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்காங்க. So it's going to be எல்லாரும் அங்க போவான்னு சொல்ல முடியாது.
It's like Annamalai, Vijay, Seeman அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
One கரெக்ட்.
ஏகாஸ்.
யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் மூணும் புரட்சிக்காக நிக்கிறவங்க, மூணும் ஒரு கிளீன் கவர்மெண்ட் தான். இது ஃபேக்டர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சோம்னா ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கிட்டாரு. ஒரு அஞ்சாறு நல்ல தலைவர்கள் போயிட்டாரு, போட்டிருக்காரு, நல்ல டெலிகேட் பண்ணிட்டாரு. இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் விட்டுட்டாரு. இப்ப அவர் போயிட்டு வர்றாருன்னா போகலாம். அப்படி அவர் வந்து அந்த அளவுக்கு டெலிகேட் பண்ணி நார்த் நீ பாத்துக்க சவுத் அப்படி பண்ணலையே. அண்ணாமலைஜி நான் குற்றம் சொல்லலை, ஆனா வந்து ஃபேக்ட் ரிமைன்ஸ். இப்ப வந்து அவர் எடுத்தோம்னா சரிகிடும். ஸோ இந்த சுச்சுவேஷன்ல ஒரு மூணு மாசமோ ஆறு மாசமோ அவர் போயிட்டு வந்தா நிச்சயமாக அது வந்து நமக்கு பாதகமாக தான் இருக்குங்கிறது எனக்கு தெரியுது.
ம்.
என்ன போற ஒரு ஆளுக்கு தெரியுதுன்னா கட்டாயமா அங்க மேலிடத்துல இருக்கிற ஆட்கள் உட்கார்ந்து ஆளுக்கு தெரிஞ்சிடும். அதனால அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நான் ஓரளவுக்கு நான் it's a good move தான் நான் சொல்லுவேன்.
ம்.
கொஞ்சம் எதிர்மறையா போனா கூட இதனால வந்து ஒரு பார்ட்டிக்கும் மாநிலத்துக்கும் நல்லதுதான் நான் சொல்லுவேன்.
ம்.
அதை நான் விமர்சிக்க மாட்டேன்.
கமல்ஹாசன் அவருடைய இந்தியன் டூ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த படத்துல சொல்லியிருக்க விஷயமும் கமல்ஹாசன் வந்து அவரோட பாலிடிக்ஸ்ல ப்ராக்டிஸ் பண்றதும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அண்ட் நிறைய பேர் இந்த படத்தை வந்து அதனாலேயே வரவேற்காமலும் இருக்காங்க. So what's
Correct Anju, correct Anju. அதாவது எம்ஜிஆரா இருக்கட்டும், ரஜினியா இருக்கட்டும், ஒரு அஜித்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், மக்கள் வந்து நடிக்கிற பாத்திரத்தை வந்து அதே அதே தன்மைகளை அந்த அந்த மனிதருக்கு அந்த ஆளுமையா கொடுத்துருவாங்க. இதுதான் நம்ம தமிழ்நாட்டு ஆட்களுடைய ஒரு ஒரு அழகும் சொல்லலாம், ஒரு பலம் சொல்லலாம், ஆனா பலவீனமும் சொல்லலாம். ஆனா இந்த முறை கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் நீங்க இண்டஸ்ட்ரியில கேட்டா கூட is a great performer but not a great human being. ஒரு மனிதனை வந்து ஒரு எம்ஜிஆர்னா இந்த கா அவர் இறந்து என்ன ஆயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்தாங்க, இப்ப கூட சரி எம்ஜிஆர் மாதிரி வருமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு மக்களோட மனசை வந்து அவர் பிடிச்சிட்டு போயிட்டார்.
அந்த அளவுக்கு இவர் நாற்பது ஐம்பது வருஷம் பண்ணா கூட கமல்ஹாசனால பிடிக்க முடியல. ஏன்னா எசென்சியலி இந்த மனிதனுக்கு வந்து அந்த ஒரு ஒரு மனித நேயமோ, எந்த மனித நேய மக்கள் கட்சின்னு வச்சிருக்காங்களோ அந்த மனித நேயம் அவரோட கண்கள்லயோ அவர் செயல்கள்லயோ அவர் பேச்சுலயோ சுத்தமா இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, காக்னிட்டிவ் டிஸ்சோனன்ஸ் ஒண்ணு இருக்கு. காக்னிட்டிவ் டிஸ்சோனன்ஸ்ங்கிறது ஒரு சைக்கலாஜிக்கல் டேர்ம். மக்களுக்கு ஒரு கலெக்டிவா வர வரக்கூடிய ஒரு வியாதி. அதாவது நினைக்கிறது ஒண்ணு இருக்கும், செய்யறது ஒண்ணு இருக்கும். நான் சொல்றேன் பாருங்க, இந்தியன் படம் போறோம், இந்தியன் படத்துல ஜீரோ டாலரன்ஸ் டு கரப்ஷன், கரப்ஷன்னாலே இவரு கொன்னுடுவாரு. அந்த சினிமாக்கு போகும்போது எல்லாரும் கை தட்டுறோம், முதல்வனுக்கு கை தட்டுறோம், இப்படிதான்டா நம்மளுக்கு ஒரு ஹீரோ வேணும்னு கை தட்டுறோம். வெளியில வரோம், அந்த ஹீரோ யாரெல்லாம் கொன்னானோ படத்துல அந்த கொன்ன ஆட்களுக்கு மட்டும் நம்ம ஓட்டு போட்டு ஒரு பிரியாணி ஒரு பியரும் கொஞ்சம் கேஷ் வாங்கி, அதே மக்கள் வேற ஒரு ஹேட்டை போட்டு கம்ப்ளீட்டா வேற மாதிரி பிஹேவ் பண்றதுக்கு பேரு தான் காக்னிட்டிவ் டிஸ்சோனன்ஸ். அதாவது ஜெக்கில் அண்ட் ஹைட் மாதிரி நமக்குள்ளேயே ஒரு ரெண்டு ஆளுமைகள். ஒரு ஆளுமை சினிமா பார்க்கும்போது இப்படிதான் இருக்கணும்னு சொல்றது, இன்னொரு ஆளுமை நம்மகிட்ட வரும்போது காசு வாங்கிட்டு சாராயத்தை வாங்கிட்டு பியரை வாங்கிட்டு பிரியாணி வாங்கிட்டு விடுக்கிறது. So
like ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ பார்க்கும்போது நைட் ஒரு மோட்டிவேஷனை பார்த்து நாளைல இருந்து நம்ம இதெல்லாம் பண்றோம் இப்படின்னு நம்ம நினைப்போம். அடுத்த நாள் ஆகும்போது அது போயிடும் அப்படின்னு.
that is a very good example of cognitive dissonance. Anju, இந்த காக்னிட்டிவ் டிசோனன்ஸ் வரும்பொழுது மக்களுக்குள்ள என்ன ஆகும்னு சொல்லியிருக்கேன்னா, நீங்க சைக்காலஜி படிச்சீங்கன்னா உளவியல்ல வந்து இப்படி போக போக இது மாதிரி சுச்சுவேஷன் தான் ஒரு புரட்சி ஏற்படும்.
ம்
என்னடா அப்படின்னு நம்ம பண்றோம், சரி ஒரு வாட்டியாவது நம்ம எல்லாரும் நல்லது பார்த்து பண்ணுவோம் நினைக்கும் போது ஒரு பெரிய புரட்சி ஏற்பட ஏற்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் எந்த வகையிலயும் இவர் ஒரு பிரைவேட் லைஃப்லயோ சரி, அவர் பிரைவேட் லைஃபா சரி, பப்ளிக் லைஃப் அது ஒரு பப்ளிக் லைஃபா சரி, பப்ளிக் லைஃப் பிரைவேட் லைஃப் ரெண்டும் ஒருத்தர் ஒரு மனிதன் வந்து சரியா பண்ணலன்னா எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய நண்பன் ஒருத்தர் இருக்காரு, டாக்டர் மகேந்திரன், அவ்வளவு வேலை செஞ்சார் ஒரு கோயம்புத்தூர்ல. ஆனா அவர் ஒர்க் பண்ண அந்த கான்ஸ்டியூன்சியை வந்து கடைசி நிமிடத்துல நான் தான் பார்ட்டி பிரசிடன்ட் அடிச்சுட்டு போனாரு கமல்ஹாசனுங்கிறது உலகம் அறிந்த ஒரு உண்மை. இதனால என்னாச்சு, கமல்ஹாசனும் தோத்து போனாரு, மகேந்திரனும் தோத்து போனார். வேஸ்ட், கம்ப்ளீட்டா வேஸ்ட் ஆயிடுச்சு. ரெண்டாவது, ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு தனது நம்பியிருந்த லட்சக்கணக்கான மக்களை எடுத்துட்டு ஒட்டு மொத்தமா மக்கள் நம்ம கட்சி எடுத்துட்டு போய் அப்படியே அந்த எம்எம்எம் கொண்டு எடுத்துட்டு போய் இன்னொரு ஒரு கட்சியோட காலில் போட்டு ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கும் ஒரு அன்ஸ்பெசிஃபைடு எவ்வளவு கொடுத்தாங்க அது எனக்கு தெரியாது, தெரியாத விஷயம் நான் சொல்ல மாட்டேன். வந்த ஆளு ஜீரோ டாலரன்ஸை பத்தி அவர் பேசணும், நம்ம அதை போய் பார்த்து கையை தட்டணும்னா எப்படிங்க? மூணாவது நான் சொல்றேன்,
சார், கரப்ஷன் பத்தி பேசுற அந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி எதுன்றதான் இப்ப மக்கள் பேசுறாங்க.
அதுவும் உண்மை, பட் அது நான் அதை பத்தி பேசுறேன். பட் மெயினா ஒரு ஒரு ஜெயிலர்னா யாரு ஜெயிலரை ப்ரொடியூஸ் பண்ணதை பத்தி, யார் ஜெயிலர், யாரு ரஜினி, இந்தியன் டூனா கமல்ஹாசன். நீங்க நூறு பேர் இந்தியன் டூனா கமல்ஹாசனுடைய அந்த இமேஜ் தான் உருவம் நம்ம மனசுக்குள்ள மனக்குள்ள மனக்கண்ணில் வரும். எட்டு ஒன்பது வருஷத்துக்கு முன்னால மர்ம யோகி என்ற படத்தை தயாரிச்ச தயாரிக்கிறதுக்கு ரெடி ஆனாங்க. அந்த தயாரிப்பாளர்கள் கிட்ட பத்து கோடியிலிருந்து இருபது கோடி எக்ஸாக்ட் அமௌண்ட் எனக்கு ஞாபகம் இல்லை, வாங்குறாரு. வாங்கி நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி காசு வாங்குறாரு.
கமல்ஹாசன் கிட்ட காசு கொடுத்தா இப்போ வந்து எட்டு ஒன்பது வருஷம் ஆச்சு. நீங்க பேசிக் வட்டி போட்டா கூட, ஒரு கோர்ட்டு போய் வட்டி போட்டா கூட இருபது இருபத்தி ஒரு கோடி ஆயிடுச்சு. இவருடைய அரசியல் விளையாட்டுலையும் சரி, இதுக்கு சமீபத்தில் இந்த ராஜ்யசபா விளையாட்டுலையும் சரி, அல்லது இந்த விக்ரம் போன்ற ஒரு படத்தை எடுத்த ஹியூஜ் சக்சஸ் எடுத்து பார்த்தா இருபது கோடி இருபத்தி ஒரு கோடிங்கிறது கமல்ஹாசனுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா அவர் அதை கொடுக்க மாட்டார். கோர்ட்டுக்கு போய் நீங்க நாலு கோடிக்கு முடிச்சிருங்களேன், அஞ்சு கோடிக்கு முடிச்சிருங்க ஒரு துரதிருஷ்ட நிலையில அந்த தயார் தயாரிப்பாளர்கள் இப்ப வந்து தத்தளிச்சிட்டு இருக்காங்க. ஊரறிந்த உண்மைங்க. நான் சொல்றது எதுவுமே நெட்ல போய் போட்டா எல்லாருக்கும் தெரியும். நான் மட்டும் ஒண்ணும் பாக்கெட்ல வச்சுக்கிட்டு வச்சுக்கல. இப்படிப்பட்ட மனுஷன் இது வந்து இண்டஸ்ட்ரியில எல்லாருக்கும் தெரியும். இண்டஸ்ட்ரியில ரெண்டு மூணு ப்ரொடியூசர் கிட்ட பேசுறாங்க, ஐயோ அந்த ஆளாங்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற ஒரு மனிதன் நமக்கு வந்து எப்படி வாழணும்னு கத்துக் கொடுக்குறாரு. இவர் வந்து பிக் பாஸ்ல வந்து எப்படி ஒரு குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர் கத்துக் கொடுக்குறாரு. ஒவ்வொருத்தரோட குடும்பம் எப்படி இருக்குன்னு அவங்க தானே உள்ள உள்ள பார்க்கணும். அப்பதான் நம்ம மற்ற குடும்பங்களை பத்தி சொல்லணும். So it is fallen flat. At least ஒரு பர்சனல் லைஃப் அவருக்கு நல்லா இருந்துச்சுன்னா மேபி பீப்புள் will hold, அதுவும் இல்லை. பப்ளிக் லைஃப் நல்லா இருந்துச்சுன்னா பீப்புள் will hold, அதுவும் இல்லை. வெறும் வேஷத்தை மட்டும் போட்டு எவ்வளவுதான் லிட்ரலி அண்ட் ஃபிகரட்டிவ்லி மக்களை ஏமாத்துவீங்க. இதுதான் இந்தியன் டூ உடைய தோல்விக்கு ஒரு பெரிய காரணம் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, நீங்க சொன்னா போல ரெட் ஜெயண்ட் மூவிஸ் பண்றாங்க. ரெட் ஜெயண்ட்னாலே திமுக எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் தெரியும் ஓரளவுக்கு இந்த மணி மேனேஜ்மெண்ட், இந்த திருமங்கலம் டைப் ஆஃப் மாடல், அது எல்லாமே அவங்க கிட்ட தான் வந்துச்சு. பட் என்ன பியூட்டி பாருங்களேன், அவங்களே ஒரு படத்தை அதை பத்தி எடுத்தது, அந்த படத்தை மக்களை பார்க்க வச்சு அதுல இன்னும் சம்பாரிச்சு அதை இன்னும் இப்படி பண்றாங்க. இதுதான் cognitive dissonance. I have nothing specifically against அவங்க வந்து என்னுடைய எனிமி அப்படி சொல்லுவேன். ஆனா மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் விழிப்புணர்வு வந்துட்டு இருக்கு. பெரிய அளவுக்கு வந்துச்சு இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த விழிப்புணர்வு வந்து நான் சொல்ல என்ன கேட்டீங்கன்னா எண்பது தொண்ணூறு சதவீதம் ஆஹ் கமல்ஹாசனுடைய ஆளுமையும் பத்து இருபது சதவீதம் Red Giant is not such a good இதுன்னு ஆஹ் அவங்களே பார்த்தீங்களா, அவங்களே நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்களா கரப்ஷனை பத்தின்னு மக்கள் நினைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. நான் எதுக்காக சொல்றேன்னா நெட்ல நிறைய பேர் எழுதியிருக்காங்க. நான் நீங்க இந்தியன் டூன்னு போட்டாலே பாரு சொல்ல வந்துட்டான் நம்மளுக்கு ஜீரோ டாலரன்ஸை பத்தி சொல்றாங்க. அதே பாருங்க என்ன அளவுக்கு அது பண பணத்தோட பலம்னா அது சங்கரா இருக்கலாம், மணிரத்னமா இருக்கலாம், யாரா இருந்தாலும் இந்த டாப் ப்ரொடியூசர்ஸ் டாப் டேரக்டர்ஸ் பொத்திக்கிட்டு வந்து ஒரு பர்டிகுலர் பேனர் கடியில பண்ணணும்னா அவங்க தான் பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் இது ஜனநாயகம் சொல்ல முடியாது, அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கஷ்டத்தை கொடுக்கிற ஒரு நிலைமை தான். So Indian two for all these reasons என்னை பொறுத்த வரைக்கும் will not be a flop, will not be a hit, will be a flop. இன்னைக்கு காலைல ஒரு ப்ரொடியூசர் எங்க ஸ்கூல் குரூப்ல ஒரு பெரிய ப்ரொடியூசர், பேரு நான் சொல்ல விரும்பல, நூத்துக்கு நூறு ஆகஸ்ட் பத்தாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல வருது, நீங்க எல்லாரும் பாத்துக்கலாம் சொல்லி அவர் பப்ளிக்கா போய் சொல்லியிருக்காரு. தலைவா லாயர்ஸ் கிட்ட சொல்றேன், இது பப்ளிக்கா தான் இருக்குது, இது கூட எல்லாரும் நீங்க பத்து இருபத்தஞ்சு நாள் வெயிட் பண்ணீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து ஃப்ரீயா பார்க்கலாம்டான்னு அவர் போட்டிருக்காரு.
மற்றபடி நம்ம ஆண்டவங்கிட்ட தான் அதை விடணும் இந்தியன் டூ.
இப்போ அதிமுக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இபிஎஸ் அவர்கள் கண்டிப்பா ஓபிஎஸ்ஐயும் சசிகலா அவர்களையும் டிடிவி உள்ள எடுத்துதான் ஆகணும் அப்படின்னு, அது மோஸ்ட்லி சசிகலா அண்ட் ஓபிஎஸ் எடுக்கணும்ட்டு அவர் முன்னாடியே வந்து கட்சியில் இருக்க கேடரேட்ஸ் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா எடுக்க மாட்டேன்ட்டு இபிஎஸ் அவர்கள் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. சோ இவர் இப்படியே பிடிவாதமா இருந்தா அந்த தலைமைக்கு மாற்றமா ஏதோ ஏற்படும் நினைக்கிறேன்.
Good point. சரி, எனக்கு வந்து எப்படி நான் சொல்லணும், ரெட் ஜெயண்டோ அல்லது உதயநிதியோ any of the on a personal basis I like them, I nothing against anybody. அதே போல personal basis I have nothing against E P S also. நான் வந்து ஒரு சமூக ஆர்வலர் ஆர்வலர் எது வந்து நம்ம சமுதாயத்துக்கும் சமூகத்துக்கும் நல்லதோ அதை நான் சொல்ற ஆள். ஒரு மனிதனுடைய ஈகோ வந்து அவனுடைய அவனுடைய கழகத்துக்கும் மேல இருக்கக்கூடாது. இதுதான் இவங்க ரெண்டு பேரும் வந்தா நான் இருக்க மாட்டேன் ஒருத்தர் சொன்னா அப்ப வந்து லட்சக்கணக்கான ஆல்மோஸ்ட் கோடிக்கணக்கான தொண்டர்கள் அவங்க இந்த இதுல கூட சொல்லியிருக்காங்க, நான் படிச்சேன். நிச்சயமா சரியான அலையன்ஸ் கூட்டணி இல்லாததுனாலதான் அதிமுக தோத்தாங்க. அந்த வகையில திமுகவை நம்ம ரொம்ப பாராட்டணும். நீங்க பாத்தீங்கன்னா இருபது வருஷம் அந்த Muslim League, C P I, C P M, Congress, V C K, DMK அப்படின்னா அண்ட் மதிமுக, அதாவது பெரிய அளவுக்கு அந்த கூட்டணி அழகா தச்சு வச்சிருக்காங்க.
மதிமுக வைகோ அவர்கள்.
Beauty of politics. அந்த காலத்துல கலைஞர் பண்ணாரு, இந்த காலத்துல ஸ்டாலின் பண்ணாரு. யாரு எந்த விமர்சனம் வச்சாரு, நாங்களே விமர்சனம் வச்சா கூட, நானே போய் இது தப்பு அது தப்புன்னு சொன்னால் கூட, இந்த கூட்டணி தர்மம்ங்கிறது கோலிஷன் தர்மா, அதுல அதை வந்து master P H D, double P H D, triple P H D எடுத்திருக்காங்க திமுக. அதை கொஞ்சம் அவங்கள பார்த்து கத்துக்கலாமே. இதே வாட்டி பாஜக அதிமுக சேர்ந்து போயிருந்தா எவ்வளவோ நல்லா பண்ணியிருக்கலாம். அவங்களுக்குள்ள ஈகோ, ஒரு பக்கம் அண்ணாமலை இருக்கிறாரு, ஒரு பக்கம் இபிஎஸ் இருக்கிறாரு, நான் நீ இல்ல நீ இல்ல நான், நீயா நானா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அதோடைய விளைவு பாருங்க. பியூட்டிஃபுல்லா ஒரு பிளேட்ல நாற்பதுல நாற்பது திமுகல ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. யாரோ சொன்னாங்க, திமுக ஜெயிச்சாங்களோ இல்லையோ அதிமுகவும் பாஜகவும் தோத்துட்டாங்க, அவங்க தோல்வி அடைஞ்சாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு இந்த சுச்சுவேஷனை வந்து நான் அழகா சுதாரிச்சு இவ்வளவு பண்ணியிருக்கலாம்.
ம்.
திருப்பியும் இவர் வந்து நான் வந்து ஓபிஎஸ் எடுத்துக்க மாட்டேன், நான் வந்து சசிகலா எடுத்துப்போம். அவங்களும் நான் போய் பார்க்கும்போது தஞ்சாவூர்ல இப்ப கூட இந்த மன்னார்குடி அந்த சுத்தி இருக்கிற ஏரியால அவ்வளவு நல்லது பண்ணதுனால இந்த சசிகலா ஃபேமிலிக்குன்னு ஒரு தாக்கம் இருக்கு. திவாகருக்கு இருக்கு, சுதாகரன் இருக்கு. அதே போல தேனியெல்லாம் டிடிவி தினகரனுக்கு ஒரு நல்ல தாக்கம் இருக்கு. ஒரு தோல்வி அடைஞ்சாருங்கிறது இன்னொரு விஷயம், அவருக்குன்னு ஒரு புல் இருக்குங்க. சிவகங்கையில நான் போறேன், அங்க கேட்கிறேன், யாரும் வந்து அவங்களுக்கு நல்லா இருக்குன்னா டிடிவி அனுப்பி வைங்க, நாங்க இருப்போம்னு முக்குளத்தூர்லாம் ஒரே ஒரு குரல்ல சொன்னாங்க. ஸோ அதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள வச்சு, இதுதான் கூட்டணி தர்மம்.
ம்.
எனக்கு எனக்கு உனக்கு இண்டிவிஜுவலா சில பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனா நம்ம கூட்டணிக்கு நீங்க சேர்ந்து வந்தா எனக்கு நல்லதுன்னு சொன்னா பண்ணா அது கோalition தர்மம். அந்த கோalition தர்மால வந்து ஈடுபடாததுனாலதான் இப்ப பாஜக இப்ப வந்து ஏடிஎம்கேவும் பாஜக கஷ்டப்படுறாங்க. நிச்சயமாக தேவையில்லாம மாதிரி வெட்டி விட்டாங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் அவங்களை வெட்டி விட்டா ரெண்டு விஷயங்கள் போய் முடியுங்க. ஒரு விஷயம், அவங்க ஒட்டுமொத்தமா போய் இந்த முக்குலத்தோர் போய் ஒரு சீமானையோ ஒரு விஜயையோ அல்லது ஒரு இப்போ ஆல்ரெடி இந்த வாட்டி பாஜகவோட இருக்காங்க சேர்ந்து திருப்பி அதிமுக வந்து சரிவு ஏற்படும், அல்லது தலைமை மாறலாம். இந்த அதிமுகவையும் சுதாரிச்சு அவங்கள அவங்களோட சேர்ந்து அழகா போற ஒரு வேற ஒரு தலைவன் வரலாம். இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ்.
ம்.
எக்ஸ் வருவாங்க, ஒய் வருவாங்க நான் சொல்லலை. ஆனா இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ். அஞ்சு,
இந்த மாதிரி இப்போ நம்ம இது பார்த்தோம், இந்தியன் பீனல் கோட் அந்த ஐபிசியை வந்து மாத்திட்டு பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு மாத்திட்டாங்க, பிஎன். ஸோ அதுக்கு நிறைய எதிர்ப்புகள் வருது. ஆனா உள்ள என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடியே புக்குக்கு மேல வந்து சான்ஸ்கிரிட்டையும் ஹிந்தியையும் திணிச்சிட்டாங்க அப்படின்றத வந்து கொண்டு வராங்களே. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அமித்ஷாவுடைய இந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நல்லா சொன்னீங்க அஞ்சு. நேயர்கள் நல்லா கேட்கணும். ஹிந்தியை சான்ஸ்கிருத்தை போட்டாங்களா? ஆமா, பாரதிய நியாய சன்ஹிதா, இந்தியன் பீனல் கோட். ஏன் இந்தியன் பீனல் கோடுங்கிறது வந்து ஒரு இந்திய மொழியா அல்லது தமிழ் மொழியா? அது ஆங்கிலேயரோட மொழி, வடமொழியோட வடமொழி அது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க சொன்ன போல இன்னும் கொஞ்சம் உள்ள கொஞ்சம் ஆராய்ந்து ஊடுருவி பார்த்தோம், பிளஸஸ் மைனஸஸ் ரெண்டும் இருக்கு அஞ்சு. வேறு சில மாற்றங்கள் செய்ய முடியுமா? கொஞ்சம் பண்ண முடியும். ஒரு மருத்துவனுங்கிற முறையில செக்ஷன் ஒன் ஜீரோ சிக்ஸ் எடுத்தீங்கன்னா மருத்துவர்களுக்கு ரெண்டு வருஷம் வரைக்கும் நீங்க ஜெயிலுக்கு போக முடியும், நீங்க மிஸ்டேக் பண்ணான்னு சொன்னது அவரு டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல அமித்ஷா அனௌன்ஸ் பண்ணாரு. டீக்ரிமினலைசேஷன் ஆஃப் மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் வரும்னு சொல்லும்பொழுது லட்சக்கணக்கான மருத்துவர்களும் கோடிக்கணக்கான மருத்துவர்களை சார்ந்த இந்த சிஸ்டம்ஸும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா டக்குன்னு வரும்பொழுது அந்த டீக்ரிமினலைசேஷன் நடக்கல. இது வரும்பொழுது, அதாவது ஒரு சரியான முடிவை எடுக்காத ஒரு லாயரால ஒருத்தர் மரண தண்டனைக்கு போறான், இறந்து போறான். ஆனா அந்த அவனுக்கு சரியான வேலை செய்யலைன்னா கூட அந்த லாயர் ஒன்றும் பண்ண முடியாது. தப்பா ஜட்ஜி ஒருத்தர் போட்டுறாரு, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் தப்பானா ஒரு ஒரு வகையில போட்டுறாங்க, வேற வகையில போட்டுறாங்க ஹைகோர்ட்ல. அந்த ஜட்ஜுக்கு நம்ம இம்ப்ரெஷன் கொடுக்க முடியும் அல்லது பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியுமா? கன்சியூமர் பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியுமா? பண்ண முடியாது. ஆனா ஒரு டாக்டர் ஒன்று பண்றாரு, இன்னொரு டாக்டர் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா அது பண்றாரு. உடனே இந்த டாக்டர் பண்ணது தப்பு, அவன் மேல கேஸை போடு, அவனை உள்ள தள்ளு. ஒன் ஜீரோ சிக்ஸ் அந்த டீக்ரிமினல் டீக்ரிமினலைசேஷன் பண்ணாது தப்பு. ஆனா நீ நல்லது பார்த்தீங்கன்னா அவ்வளவு நல்லது இருக்கு. ஒரு கம்ப்ளீட் செக்ஷன், ஒரு வரையறையே இருக்கு. பெண்களுக்கு எதிர் எது எதிராக நடக்கும் குற்றங்கள் ஐபிசியில அது இல்லவே இல்லை.
ம்.
பெண்ணுக்குன்னு ஒண்ணும் இல்லை. இப்போ வந்து ரேப் முதற்கொண்டு அடல்ட்ரி அடல்ட்ரிங்கிறத எடுத்துட்டாங்க. அதை வந்து பெண்ணை பெண்ணை வந்து ஒரு பெண் இருக்கும்போது இன்னொரு பெண்ணுகிட்ட போறது, ஒரு பெண்ணை ஸ்டாக் பண்றது. சும்மா இது வரைக்கும் ஒரு பெண்ணு பின்னால ஒருத்தன் போனா வச்சுக்கோங்க, சும்மா போயிட்டே இருக்கான், பொண்ணுக்கு பயம்.
ம்.
ஆனா கேஸ் ஒண்ணு போட முடியாது, போலீஸ்கிட்ட சொல்ல முடியாது. அஃப்கோர்ஸ் நம்ம உஷாரான போலீஸ்னா வரணுமா, நீ கவலைப்பட கவலைப்படாதுன்னு சொல்லி ரெண்டு கான்ஸ்டபிள் போட்டு திட்டுவாங்க. ஆனா டெக்னிக்கலி ஐபிசி படி அதுல ஒண்ணுமே இல்லை.
இதை விட ஒரு மேல கொஞ்சம் டீசிங் போயிடுச்சுன்னா அதை ஈவ் டீசிங்க்கு மாத்திக்கிறாங்க.
ஆமா, ஈவ்டீசிங்க்கு சில வரையறைகள் இருக்கு தவிர ஸ்டாக்கிங்க்கு வரையறையே இல்லை.
ஆமா. ம்.
ஸோ அந்த ஸ்டாக்கிங்க்கு இப்போ அது கொண்டு வந்திருக்காங்க வரையறை. திருப்பி திருப்பியும் அந்த அந்த அவனுக்கு தேவையில்லாம அந்த இடத்துல இருந்து சுத்தி சுத்தி வரான்னா அவனை பிடிச்சி போலீஸ் பிடிச்சி பார்க்க முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் திங் அபவுட் நியாய சம்ஹிதா வந்து ரீஹபிலிட்டேஷன் ஜஸ்டிஸ், அதாவது மறுவாழ்வு நியாயம். அந்த காலத்து ஒண்ணுமே இல்லைங்க, எம்ஜிஆர் அந்த காலத்துல பண்ணிட்டாரு. பல்லாண்டு வாழ்க படத்துல ஒரு ஜெயிலரை வந்து அவங்க எல்லாருக்கும் ஒரு வழிவகுத்து விடுவார். எனக்கு தெரிஞ்ச என் சிஸ்டர் மாதிரி இருக்கிற ஐஜி பவானேஸ்வரி அது மாதிரி பண்ணாங்க திருவள்ளூர்ல. என்ன சொல்றாங்க, ஒருத்தன் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கம்மி திருடுறான், அதுக்கு போய் அவனை மூணு மாசம் ஆறு மாசம் உள்ள போட்டு தள்ளி அவன் வெளியில வரும்போது அவன் வந்து பத்து லட்சம் திருடுற பக்கா கிரிமினல் ட்ரைனிங் கொடுத்து பிஹெச்டியோட வெளில வருவான். இப்ப என்ன சொல்றாங்க, இரு ஒருத்தர் வந்து வாரண்ட்டுக்கு கூப்பிடுறாங்க, அவன் வரல, சம்மன்ஸுக்கு வரல, உடனே அவனுக்கு ஃபிஃப்டீன் டேஸோ முப்பது நாள் உள்ள போடு. அவன் பாவம் எங்கேயாவது ஒரு உடம்பு சரியாம இருந்திருப்பான், ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்க மாட்டான், அவனை உள்ள போட்டுருவான். இதெல்லாம் பண்ண பண்றதுக்கு பதிலாக இவங்க எல்லாம் கம்யூனிட்டி சர்வீஸ். பப்ளிக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன், கர்நாடகாலேயே மைசூரை சுத்தி இருக்கிறதா ரொம்ப காடுகள் இருக்கு, ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கு ஒரு காரணம் ஒரே ஒரு மனிதன், ஹைதர் அலி. அந்த காலத்துல ஹைதர் அலி என்ன சொன்னா, சின்ன சின்ன இந்த கொலை போல இல்லாத குற்றங்களுக்கு எதுக்கு ஒவ்வொருத்தரும் ஜெயிலில் வைக்கணும், அதுக்கு பதிலாக நீ கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ணி ஒவ்வொருத்தரும் நூறு மரங்களை நட்டணும், நான் நட்டு அந்த மரங்களை பராமரிச்சு அதுக்கு ஒரு ஆஃபீஸர் இருப்பான், ஒரு பார்வையாளர், அவங்க சூப்பர்வைஸ் பண்ணாங்க. அந்த ஏழு வருஷம் ஜெயிலுக்கு பதிலாக நீ நூறு மரங்களை ஏழு வருஷம் நீ பாதுகாத்து இருந்து அந்த ஆஃபீஸர்கிட்ட நீ இன்ஃபார்ம் பண்ண அந்த சமயத்துல போய் நீ போய் கொலை பண்ற போறதுல கொலை செய்ய போறது. Such a beautiful way. இன்னைக்கு கூட மைசூர் சுத்தி தான் மேக்சிமம் ஃபாரஸ்ட் இருக்குது. ஸோ நம்ம என்வாயர்மெண்ட்டும் நல்லது பண்றோம், சுற்றுச்சூழலை. அதே சமயத்துல அவனுக்கு வந்து ஒரு மரத்துக்கு வந்து ஒரு பார்த்து அந்த மரத்தை பார்த்து வளர்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும். இது திருப்பி அதை கொண்டு வந்திருக்காங்க பாரதிய நியாய சமிதால. ஒரு அஞ்சாறு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் திருப்பி காசு திருப்பி கொடுக்கல, டெஃபமேஷன் இந்த மாதிரி தேவையில்லாம எஸ்ஜி சூர்யா என்னமோ ஒண்ணு ஒரே ஒரு சின்ன விஷயம் போட்டாலும் டக்குன்னு உள்ள தந்தாங்க, அநியாயம்.
ம்.
அதுக்கு பதிலாக இப்ப இந்த பிஎன்எஸ்ல சரி நீ நாலு நாள் மரங்களுக்கு போய் தண்ணி தண்ணி ஊற்றிட்டு போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு போ சொல்றது மச் பெட்டர் வே. வேறு சில hundred and one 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 இருக்கு, ஹண்ட்ரட் அண்ட் லெவன் ஆர்கனைஸ் கிரைம். இப்போ பாருங்க, இப்போ ஆம்ஸ்ட்ராங்கிறது அது படிக்க படிக்க கேட்க கேட்க இது ஆர்கனைஸ் கிரைம். எப்படி என்னமோ கோவம் போட்டு டே எங்க அப்பா பத்தி நீ சொன்னியாடா இன்னொரு கத்தி குத்துறது இல்லை, ஒருத்தன் பின்னால வந்து கழுத்தை வெட்டுறான், இன்னொருத்தன் வந்து வயிறை கிழிக்கிறான், அது மாதிரி இன்னொருத்தன் வந்து கையை வெட்டுறான். ஸோ திருப்பி வெட்டு. இதெல்லாம் வெரி பிளான்ட் ஆர்கனைஸ் கிரைம். இது வரைக்கும் இந்தியன் பீனல் கோட் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல லார்ட் மெக்காலே இருக்கும்போது கொண்டு வந்து கொண்டு வந்த இந்த பீனல் கோட் பதிமூணு வருடங்கள் இருந்து எழுதின இந்த இந்தியன் பீனல் கோட் வந்து ஆர்கனைஸ் கிரைமுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அந்த காலத்து ஆர்கனைஸ் கிரைம் இல்லை. பாம்பேல நிறைய அந்த மாஃபியா டான்ஸ், தாவூத் இப்ராஹிம் போன்ற ஆட்கள் இருந்ததுனால மகாராஷ்டிராக்கு மட்டும் எம்சிஓசின்னு இருக்கு, Maharashtra crimes organise crime chapter. அது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கொண்டு வந்தாங்க. அது போல இப்ப நியாய சமிதால செக்ஷன் நூத்தி பதினொன்னுல இது மாதிரி நாலஞ்சு பேர் சேர்ந்து பிளான் பண்ணி ஒருத்தனை வெட்டி பண்ணிருக்காங்கன்னா ஆர்கனைஸ் கிரைம். எல்லாரும் பிளான் பண்ணி இந்த மோட்டார் பைக் கேங்ஸ் இருப்பாங்க, சினிமால வருமே சேரன் படங்கள்லாம், ஒரு முஷ்கின் படங்கள்லாம், அது போகும்போது கரெக்டாக அந்த இடத்துல செயினை ஸ்நாச் பண்ணி எடுத்துட்டு போறது. இது மாதிரி இந்த ஆர்கனைசிங், அபெட்டிங் கிரைம் போன்ற ஆட்களுக்கு ஒரு டெஃபினட்டா நல்ல உள்ள அஞ்சுல இருந்து பத்து வருஷம் உள்ள அவங்கள வைக்கணும். என்னங்கிற ஆர்கனைஸ் கிரைமுக்கு இது மாதிரி வரும். இது மாதிரி ஏராளமான நல்ல நல்ல ப்ரொவிஷன்ஸ், நல்ல வரையறைகள், நல்ல தயாரிப்புகள் இருக்கு இந்த நியாய சமிதால. அதே சமயத்துல இது நூத்துக்கு நூறு சரின்னு சொல்லணும்னா இல்ல, ஒரு சில மாற்றங்கள் பண்ண முடியும், சில திருத்தங்கள்.
ம்.
இங்க எப்பேற்பட்ட ஒரு அரசியல் சாசனமா இருந்தாலும் ஒரு பீனல் கோடா இருந்தாலும் அதுல திருத்தங்கள் செய்யறது காமன்.
காலத்துக்கு ஏற்ப மாற்றி தான் வேணும்.
எஸ், இப்ப கூட பண்ணலாம். ஒரே எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் பாருங்க. இப்ப ஒருத்தன் வந்து எனக்கு பிடிக்காத ஒரு ரெண்டு விஷயம் சொல்றேன், முக்கால்வாசி எனக்கு பிடிச்சிருக்கு. செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ், அதாவது நான் கல்யாணம் பண்ண போறேன்னு ஒரு பெண்ணோட தூங்கிடுறான். தூங்கிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணல வச்சுங்களேன், பத்து வருஷம் வரைக்கும் போட முடியும். இப்போ இந்த காலத்து பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் எயிட்டீன் வந்து சுத்துறாங்க, எல்லா இடத்துக்கும் போறாங்க வராங்க. ஏதோ ஒரு காரணத்துக்கு அப்புறம் பிரேக்கப் ஆயிடுறாங்க வச்சுக்கோங்க, அந்த பெண்ணால போட முடியும். கிரைம்ஸ் அகேன்ஸ்ட் விமன் அந்த செக்ஷன்ல, அதாவது இதை வந்து கொஞ்சம் அபியூஸ் பண்ணி துஷ்பிரயோகம் பண்ணி அவங்களுடைய அவங்க சாதகத்துக்கு அந்த பையன் வந்து சரி நமக்கு செட் ஆகலமா நான் போறேன்னு சொன்னா, இல்ல இல்ல எனக்கு ப்ரூஃப் இருக்கு, நீ நீ என்னோட இந்த ஹோட்டல் இருந்திருக்க, நைட்டு இருந்திருக்கேன்னு சொல்லி போட்டு அவனை பத்து வருஷம் கூட உள்ள தள்ளக்கூடிய ஒரு வலிமையை பெண்களுக்கு கொடுத்துருக்கு. ஆனா பொதுவா பெண்கள் இது இப்படி பண்ண இதே பாரதிய நியாய சமிதா கேங் ரேப்புக்கு இந்த பெண் அந்த இந்த ரேப்புக்கு வந்து அந்த அந்த மைனர் இது வரைக்கும் பதினாறு இருந்துச்சு, அது வந்து பதினெட்டு ஆக்கிட்டாங்க. இப்போ நான் சொல்றேன் ஏன் பதினெட்டு கேங் ரேப்னா, பதினாறு வயசு ஆள் வந்து இந்த காலத்து பசங்களை பிஞ்சில் மடிச்சிடறாங்க. எங்க தலைமுறையில் எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது கல்யாணம் ஆகிறதுக்கு. இந்த காலத்துல எல்லாம் தெரியுது, இந்த நெட்டுனால சனியை பிடிச்ச போனு பார்த்து எல்லாம் தெரியுது. நீங்க நிர்பயா கேஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய வயித்தெரிச்சல், ரொம்ப மோசமா பிஹேவ் பண்ண ஆளு அவன் வந்து பதினாறரை வயசு பதினாறு வயசு இருந்தான் அப்ப அவன் பண்ணும்பொழுது ரொம்ப அவனால தான் செத்ததே அந்த பொண்ணு நிர்பயா. ஆனா அவனை மட்டும் விட்டுட்டாங்க. எங்கேயோ போய் வேற எங்கேயோ இடத்துல இன்னொரு ஒரு பேர்ல அவன் வேலை செஞ்சு நம்ம பிள்ளைங்க அங்க போகும்போது இவன் திருப்பி ஏதாவது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது ஏன் சிக்ஸ்டீன்ல இருந்து எயிட்டீன் ஏத்துனாங்க எனக்கு தெரியவே இல்லை. So is it perfect? I agree, not perfect. ஆனா வெறும் ஒரு ஹிந்தி பேரிய பேரை பாரதிய நியாய சமிதான்னு சொல்றதுக்காக அது யூஸ்லெஸ் அது யூஸ்லெஸ்ன்னு சொல்றது அவ்வளவு நல்லது இல்லை. ஒரு சில திருத்தங்களோடு அதை வந்து இயக்க இயக்குனாங்கன்னா நம்ம நாட்டுக்கு நியாயத்துக்கும் நீதிக்கும் ஒரு பெரிய ஒரு இன்ஜெக்ஷனாக தான் இருக்கும்னு நான் நம்புறேன்.